பூங்காற்றிலே வரும் பூங்கொடி நீ நடப்பது நாட்டியமே. மூக்கிலே வரும் சங்கீதம் நீ சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு, ஆசைக்கு நூறு, எண்ணங்கள் நூறு நான் காணுமே. உலகினை கண்டேனப்பா. அம்மாவன்று வரும் கன்று குட்டி அது தாய்மையை கொண்டாடுது. அம்மாவன்று வரும் குட்டி தன் தாய்மை கொண்டாடுது. கூவரும் என்று வரும் தன் குழந்தைக்கு சோறுட்டுது. நூறு வண்ணங்கள் நூறு விண்ணோடு நான் காணுமே.
உயிரின் ஒளி நீ.
உலகினை கண்டேன். பட்டனைத்துற மனக்கறி மாந்தரைக்கு கட்டளைத்துற அறிவு என்பதற்கு எனக்கு அம்மா மணலாக உள்ள இடத்தில் தோன்ற தோன்ற ஊற்று என்று வெறிக்கினை காணலாம். அதே போல மனிதர்கள் நல்ல படிக்க படிக்க அறிவு என்று சொல்லக்கூடிய சிகரங்களை காண்பதை போல உங்களிடம் சிற்சில விவரங்களை கேட்க நினைக்கிறேன். கேட்டா மடை திறந்த வெள்ளம் போல் பதில் வருமா அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். கேட்கலாமா மகளே?
கேளுங்கள் சாமி, கேளுங்கள்.
அப்படியா? அப்ப என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் வருங்க.
என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் வரும். ஆமா,
வச்சுட்டு நான் கேட்கக்கூடாது. அப்ப
அவங்கள போக விட்டு அவங்கள போக விட்டு
அம்மா, நான் முற்றும் அறிந்த ஒரு முனிவன் வந்து உங்களிடம் நான் கேட்கிறேன் அப்படின்னா ஓகாமா வீத உரைப்பன் டுடு டுடு டு. எத்தனை டு சொல்லியிருக்கேன்?
டு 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 ஆறு டு
அஞ்சு. ஆமாம்மா. என்ன என்ன கற்றாரை கற்றார் காமர்வதை போல என்ற இடத்துல
ஐயா, திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லுங்க.
ஓகாமா வீதோ ஓகாமா வீதோ.
ஆ சரி சரி. ஓ, அதை சேர்த்துட்டீங்களோ?
எதை எதை சேர்த்தா? இப்ப சேர்க்கத்தான் நான் வந்திருக்கேன்.
அதுதான் தெரியுது. அது முடியாது முடியாது முடியாது, முடியவே முடியாது, முடியவே முடியாது.
அத முத புரிஞ்சுக்கிறேன். புரியுதா? இப்ப முடியாதா? முடியாதுன்னு முறைய கிழக்க முடியாது பாத்துக்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அதுக்காக உங்க அண்ணனை வந்து கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி விட்டுட்டு வந்துட்டேன்னு மட்டும் நீ நினைக்க கூடாது.
எங்க அண்ணன் கேட்ட கேள்விக்கே நீங்க பதில் சொல்ல முடியல.
ஆறு. அப்ப நீ கேட்டுக்கிட்டே இருந்தியா?
ஆமா,
அப்ப நீ கீழே இருந்தியா மேல இருந்தியா?
நான் கீழே தான் இருந்தேனா மேல இருந்தேன்.
மேல இருந்த உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க கீழே பேசிக்கிட்டு இருந்தது எனக்கு தான் கேட்டுச்சே.
அப்ப அப்ப நீங்க மேல இருக்கும்போது உங்க அண்ணன் கீழே இருந்தாரா?
ஆமா, கீழே.
அப்படியா?
ம்,
நாராயண. ஆக நான் கேட்டேனே, ஓகாமா வீதோ உரைப்ப டுடு டுடு டு அப்படின்னு என்ன? நீங்க கெட்டிக்கார பிள்ளை, என்ன செல்வமணி மாணவி. ஆமா, ஆகையால நீங்க எட்டி பிடிச்சு பேசுவீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நேரமெல்லாம் தட்டி கழிச்சிட்டு எங்களை கொண்டாந்து விட்டுருக்காங்க.
ஆ, இவ்வளவு நேரம் நீங்க பாடியே ஓட்டிட்டீங்க.
அதான் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
இந்த அஞ்சுக்கு அந்த அந்த அஞ்சு எழுத்துடைய தத்துவம் என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
சிவபெருமான் இருந்தது காடு, அவன் ஏறி அமர்ந்தது மாடு. காடு மாடு.
காடு மாடு
அல்ல அல்ல நாக்க வளைக்கணும். டூ
டூ to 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 காடு மாடு
டூனா வருதா? காடு மாடு, காதல் ரெண்டு காதல் இருப்பது தோடு, வலக்கரத்தில் இருந்தது திரு ஓடு, இடக்கரத்தில் இருந்தது திரு ஏடு.
தோடு ஓடு ஏடு. இப்ப நீ விட்டு
எப்படி அந்த அதே என்ன இந்த இடத்துல அதான் எங்க வெள்ளக்காரன் சொன்னது போல, என்ன தண்டீஸ்வரன் சொன்னதை போல ஓடுறது இவங்கெல்லாம் நாங்களாம் கூட கொஞ்ச நேரம் தான் தெரியும்.
ஏ யார ஓட சொல்ற? என்னையவா? பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆகையினாலதான் என்ன உங்களிடம் என்ன என்ன சிரிச்சுக்கிட்டே பேசுறது மட்டும் நினைக்க கூடாது.
நான் நிப்பாட்டுங்க. இவர் கேட்ட கேள்வி சரியா? கேட்ட கேள்வி சரியா?
யார கேக்குறீங்க?
என் கண்ணை பாருங்க, நீங்க என் கண்ணை பாருங்க, நல்லா பாருங்க, நல்லா பார்க்கணும்.
ஓ ஏமா ஒரு விஷயமா, உன் கண்ணை என்ன பார்க்க சொல்றியா?
ஆ, என் கண்ணை பாருங்க, நீங்க என் கண்ணை பாருங்க.
உன் பொண்ணு நான்
வண்டு வெளி மாதிரி இருக்கா? வண்டு வெளியாவா இருக்கு?
கதைக்கு அப்படி வரையலா?
வண்டு வெளியா அது எப்படி நீங்க கூப்பிடலாம் என்னைய? வெளியில எத்தனை வெளி இருக்கு? மான் வெளி இருக்கு, கயல் வெளி இருக்கு, சுடர் வெளி இருக்கு, தேன் வெளி இருக்கு, மலர் வெளி இருக்கு.
இதனடா விவகாரமா இருக்கு.
இப்படி எத்தனையோ வெளி இருக்கும்போது என்னைய வந்து என் கண்ணை அழகா பார்த்து போட்டு நீங்க வந்து வண்டு வெளி அப்படின்றீங்களே, இது வந்து நியாயமா? இது வந்து நியாயமா?
ஏமா இருந்தாலும்
இருந்தாலும் இதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டு தான் போகணும். அது அடுத்த கதைக்கு அப்புறம் தான் போகணும்.
ஓஹோ
அதனால ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சாமி, நானும் மலை நாடன் பகல் சாமி.
பேர் நம்பி என்பார், தாயின் பேர் மோகினி என்பார். தந்தை பேர் நம்பி என்பார், தாயின் பேர் மோகினி என்பார். எந்த பெயர் வள்ளி என்று உரைப்பார்கள் சாமி, உரைப்பார்கள் சாமி, உரைப்பார்கள்.
பல பொன்னுமணி அவர்களே வணக்கம் ஐயா. இடங்கண்டு நீங்க அசந்தா சந்திர சிந்து போனீங்கன்னு தெரியும். சரிங்க சாமி. ஆக இப்ப வாங்க ஆத்தா இல்லாயி, உங்க சாதகமே எங்களுக்கு தெரியும்.
இல்ல, என்னை ஒரு கணக்கா தான் வச்சிருக்காரு. ம்
நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க தந்தை யாரு, உங்க தாய் யாரு, இங்க ஏன் வந்தீங்க, என்ன நல்ல நல்ல நமக்குப்பா, ஏன் வந்தீங்க, எதுக்கு வந்திருக்கீங்க, அத்தனை விவரம் தெரிந்து வந்தாலும் ஏனுமா ஏமா இருந்தாலும் உன்னுடைய தீ தமிழார் கேட்க வேண்டும்.
எல் அப்புறம் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஏன் வாயினால நீங்க கேட்கணும்ன்றீங்களே ஏன்? ஆ
அது கண்ட எனது மனமாகப்பட்டது உலகாங்கிதம் அடைய வேண்டும். அது மட்டுமல்ல, நீ கூற வேண்டும், இந்த ரிஷிமுறம் அடைய வேண்டும், அந்த சொற்களை இந்த ஆதிமுறங்களுக்கு விதைக்க வேண்டும்.
சரி
ஏன்னா நீங்க நான் கேட்கணும், நீங்க பதில் சொல்லணும்.
அப்படின்னு உங்களுக்கு ஆசையா?
ஆசை இருக்க கண்டுதான் அடியே இங்க வந்திருக்கிறேன்.
ஆசை உங்களுக்கு இருக்கலாமா?
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆசை முதல்ல உங்களுக்கு இருக்கலாமா?
ஏன் இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாதுல்ல.
ஏன் என்ன?
நீங்க வந்து நாரதர் தானே, பொம்பளை எல்லாம் பிடிக்காதுல்ல?
ஆமா, யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
இப்பிறவில இல்ல.
இப்பறவியோ எப்பறவியோ எப்படியோ பிடிச்சிச்சா பிடிக்கலையா?
நாரதன் எடுத்த பிறகு மூன்றுமா?
அது எந்த பிறவியா இருந்தாலும் சரி, எடுத்த பிறவி மூணா இருந்தாலும் சரி, நாலா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆசை வந்துச்சா இல்லையா?
சரி, வந்தது.
பொன்னாசை பொருளாசை மூவாசை இல்லைன்றீங்க.
ஆமா,
ஆனா இப்ப உங்களுக்கு ஆசை இருக்கா இல்லையா?
இப்ப கிடையாது.
இப்ப இருக்கா இல்லையா? எந்த ஜென்மத்திலுமே நீங்க முப்பது ரூபாயில எடுத்தீங்கல்ல, ஆசை இருந்துச்சா இல்லையா?
ஆமா, ஏமா ஆசை இல்லாதவன் எவனுமா ஈசன் இல்லைன்னு ஆண்டியில இருந்து அரசன் வர, ஈசனில இருந்து தாசன் வர எல்லாருமே ஆண்கள் இனத்தை சேர்ந்த எவரும் சொல்லுவேன். ரெண்டு பேர் சொல்லுவேன், நான் பெண்களை கண்டால் கண்களை மூடக்கூடியவன், நான் பெரிய பெரிய ஆன்மீக ரீதியில இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதான் உண்மையா தவறு? காரணம் என்ன தெரியுமா? ஆதிகால ஆசிகள் எல்லாம் வீட்டுல இருந்து தவம் பண்ணா பக்தி வராது, ஊருக்குள்ள இருந்து தவம் பண்ணா இறைவன் காட்சி கொடுக்க மாட்டாரு. அதனாலதான் காடுகளில் மலைகளிலே குகைகளிலே போய் அமர்ந்து புலன்களை வென்று பெண்டாட்டி கை விலங்கு பிள்ளை வர சுல்லானி அந்தரத்தை பாராட்டி ஞான பெண்ணே அப்படி என்று தவநிலையில் இருந்ததுனாலதான் அன்றிலிருந்து இன்று வரை இன்றுமே சில மனிதர்களால் சித்தர்களாக இன்றும் குகைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, என்னுடைய இடத்துல உங்களை மாதிரி சாமியார்லாம் வந்து தவம் புரிவாங்க. இப்ப நீங்க வந்திருக்கிறது ஆசைக்காக வந்திருக்கீங்களா இல்ல என் இடத்துல தவம் செய்யறதுக்காக வந்திருக்கீங்களா?
அம்மா, நான் வந்து ஓரிடத்தில் தங்கக்கூடாத ஒரு நிலையான உள்ளவன்.
சரி,
அதனால நான் ககன மார்க்கமாக வரும் பொழுது ஆலோலம் செய்கின்ற சத்தகாரம் கேட்டது. இந்த
அப்ப பொம்பளை பிள்ளைங்க வந்து சத்தம் கேட்டுச்சுன்னா நீங்க ஓடி ஓடி வந்துருவீங்க.
ஏன் வந்து பாக்குறது தவறா?
ஏன்னா இது என்ன ரொம்ப இருக்குது, ஆசை ஒரு நாள் ஆசை இருக்கக்கூடாது.
ஏங்க இப்ப நீங்க இல்லைங்க. ஏமா
சரி, அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பொம்பளை பிள்ளை ஆளோட சோறு பாட்டு சத்தம் கேட்ட உடனே வந்து நிக்கலாமா இந்த இடத்துல?
ஏன்னா நான் காணத்துக்கு சொந்தக்காரனமா? நானு கானம் சத்தம் கேட்ட உடனே என்ன உடனே ஓடோடி எங்க வேணாலும் வந்துருவேன்.
என்னது ஆ
ஒரு விஷயம் என்ன, ஆரம்பத்தை என் கண்ணை பாருங்க என் கண்ணை பாருங்க சொன்னீங்க அல்லவா? ஆண்டவன் கடவுள் வந்து மனிதனுக்கு கண்ணை ஏன் படைச்சான் தெரியுமா?
ஏன் படிச்சாங்க? பாக்குறதுக்கு, ம் கேட்கறதுக்கு,
அதுக்குத்தானே. இந்த செவியை ஏன் படைச்சான்? இறைவனுடைய நாமோதயங்கள் நல்ல செவி மூலமா கேட்பதற்கு. நாசியை ஏன் படைத்தான்? நல்ல சுபாசங்களை அனுபவிப்பதற்கு.
அனுபவிக்கிறதுக்கு, நல்ல சொற்களை பேசுவதற்கு,
இந்த நாவை ஏன் படைத்தான்? நல்ல ருசிகரமான உணவுகளை அருந்துவதற்கு.
சாப்பிடுவது.
இந்த உள்ளத்தை ஏன் படைத்தான்? நல்ல விஷயங்களை இறைவனுடைய நாமோதயங்களை உள்ளத்தால அப்படி இழுத்து.
அது உங்களை மாதிரி ஆளுக்கு. நீங்க சாமியாரு, அதனால நீங்க நல்ல விஷயங்களை கேட்டு தெய்வத்தை வந்து அனுசரிச்சுட்டே இருங்க.
சரி,
நான் எங்க அதை செய்யணும்?
ஒரு விஷயம் முதல் சொன்னீங்களே, எங்க என் வெளியை பார்த்து கண்ணை பார்த்து ஏன் வண்டு வெளியில பாடுறீங்கன்னு கேட்டீங்கல்ல, நியாயம் தான்.
ஆ ஆமா,
அதே நேரத்துல ஒரு பெண்ணுடைய கண் வெளியை பார்த்து வர்ணிக்கணும்னா யாரு வர்ணிப்பா இந்த உலகத்துல? யாருமா வர்ணிப்பா? ஒரு பெண்ணை பார்த்து யாருமா வர்ணிப்பா? தந்தை வர்ணிப்பானா? இல்ல பிறவி வர்ணிப்பானா? அண்ணன் தம்பி வர்ணிப்பானா? யார் வர்ணிப்பா?
காதலன்
கிழக்க சொல்லுமா?
காதலன்
நல்ல ஊரு சோற மூணு சோற திண்டு விட்டு என்னமா என்ன உள்ள இழுக்குது.
ஆ
காரணம், ஒரு பெண்ணை ஒரு வர்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு காதலன் வர்ணிப்பேன், இன்னொன்று இன்னொருத்தர் வர்ணிப்பானே, கவிஞன் வர்ணிப்பேன், வர்ணிப்பான்ல.
கவிஞன். ஆமா,
அந்த ரீதியில நான் வந்து ஆசை இல்லாதவன், உன்னுடைய விழியை பார்த்து வண்டு வழின்னு ஏன் பாடுவேன்னா காரணம் இல்லாம பாடுவேனா?
ஏங்க திருப்பி திருப்பி ஆசை இல்லாதன்னு சொல்லாதீங்க, அப்புறம் நான் கப்பல் ஏத்தி விட்டுருவேன் உங்க மானத்தை எல்லாம்.
நாராயணா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ உண்மையிலே சொல்லி என்னை அதில் ஐக்கியப்படுத்தினாலமா என்ன ஆசையை நான் துறந்தவரமா?
ஆமா
ஆகையினாலதான் வண்டு விழி ஏன் பண்ண மான் விழி, தேன் விழி, கயல் விழி, கத்தி விழி, விழி விழி விழி, மீன் விழி, இப்படி உலகத்துல எத்தனை விழிகள் இருந்தாலும் என்ன மானுடைய விழி இருக்கு, மானாகப்பட்டது பார்த்த பார்வையில் அப்படி மிரண்டு மிரண்டு பார்க்குமா? அதே போல மானை போல நீங்க இருந்து உங்களுடைய பார்வை எப்படி மிரண்டு மிரண்டு பார்த்திருந்தா உங்களை பார்த்த உடனே மான் வழியால்னு உங்களை பாடியிருப்பேன். அப்படி கிடையாது, மீன் வழியால் அப்படின்னு உங்களை பார்த்த உடனே நான் பாடியிருக்கலாம்.
சரி.
நான் ஏன் பாடல? மீன் ஆகப்பட்டது தண்ணீரில் வாழும் பொழுது முட்டையிடும், அந்த முட்டையில தன்னுடைய பார்வைப்படும், பார்வைப்பட்ட மாத்திரத்தில் முட்டை வெடித்து குஞ்சாகப்பட்டது கூடைய தண்ணீரில் நீந்துமா? என்ன காரணம் அதுக்கு? மீனுக்கு வெப்ப பார்வை. அந்த மீன் வெப்ப பார்வையை போல உன்னுடைய பார்வை இருந்திருந்தா உன்னுடைய உன்னுடைய வெளியை பார்த்து மீன் வழியால் வர்ணிச்சிருப்பேன். அப்படியும் இல்ல, கயல் வழியால் அப்படின்னு என்ன? யானை உருவத்தில் பெரிய மிருகம் தான், அந்த மிருகமா இருந்தோம் அதற்கு கண்கள் ரெண்டு சிறுசா இருக்குமா? அந்த மாதிரி நீங்க உருவத்துல பெருசா இருந்து உங்க கண்கள் ரெண்டு சிறுசா இருந்திருந்தா உங்களை கயல் வழியால் என்று ஒப்பிட்டு இருக்கலாம். அப்படியும் இல்ல. அதனாலதான் வண்டு வெளியில் வாடினா வண்டுக்கு மறுபெயர் என்ன தெரியுமா? அபிநயம் என்பது பொருள், அபி என்பது வண்டு, நயம் என்பது வண்டு, சப்பம் என்பது வண்டு, சுருதி என்பது வண்டு. இந்த வண்டுக்கும் இந்த பெண்ணுக்கும் சம்பந்தம் இருக்க கண்ட காரணத்தினாலதான் என்ன பெண்ணுன்னா நான் பெண்ணா இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பெண்கள் அருமையான பெண்ணும், இப்ப அருமையான பெண்ணும் ராமனும் சீதையும் ஒரு வனத்திலே உலாவி இருக்கும் பொழுதுதான் இந்திரன் மகன் ஜெயந்தனாகப்பட்டவன் காக வடிவத்திலே வந்து இந்த அடர்ந்த வனத்திலே எப்படி ஆள் அரவம் இல்லாத இந்த இடத்துல இப்படி ஒரு அழகான பெண்ணா, கதையில.
ஆ என்னையா கதை இல்லையா?
அப்ப ஜெயந்தனாகப்பட்டவன் சீதையை பார்த்து அப்ப கனக வடிவத்துல அந்த பெண்ணை பார்த்து.
சரி.